அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உழவர் போதி பகவான். நம்ம பார்த்துட்டு இருக்க வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் அனுக்கூர் பகுதியில் இயற்கை வழி வேளாண்மை செஞ்சுட்டு வர்ற வேலுமணி ஐயாவோட வயலை தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். போன முறை வந்து இவர் நம்மள்கிட்ட வந்து பாரம்பரிய நெல் ரகமான கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு இந்த நெல் ரகத்தை வந்து அரைக்கிறதுக்கு வந்திருந்தார், தோல் உரிக்கிறதுக்கு. அப்படி தான் அறிமுகமானார். இவர் தன்னோட வயலில் வந்து பார்த்திங்கன்னா சென்ற ஆண்டு 2023 வந்து பார்த்திங்கன்னா மழை பெரிய அளவுக்கு பெரம்பலூர் பகுதியில் பெய்யல.
ரொம்ப நேரம் பேசி.
அவர் என்ன பண்ணார்னா அவரோட பையனோட ஒத்துழைப்போட புழுதியில் மானாவாரியில் புழுதியில் வந்து
ம் வேற ஒன்றும் இல்லை. எங்கள் அப்பா நேரம் ஆட்டோ ஓட்டுவார். 7 உருப்படி ஆடு
சீடர் முறையில் விதப்பு செஞ்சு நெல் வந்து அறுவடை பண்ணார். இந்த ஆண்டும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி மானாவாரியில் காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா நேரடியாக புழுதியில் விதைச்சிருக்காரு. கருப்பு கவுனி, தூய மல்லி, மைசூர் மல்லி நெல் ரகத்தை வந்து நடவு போட்டிருக்காரு நஞ்சை நடவில். இது முற்றிலும் வந்து இயற்கை முறையில் தான் அவர் பண்ணிட்டு வராரு. அது மட்டும் இல்லை, நம்ம பெரம்பலூர் பகுதியில் அதிகமாக சாகுபடி பண்ணப்படக்கூடிய மக்காசோள பயிரையும் வந்து இயற்கை முறையில் தான் பண்ணியிருக்காரு. குறிப்பாக வந்து அவரே அவர் வயலில் பஞ்சகவ்யா, மீன் அமிலம், ஈயம் கரைசல், பூச்சி விரட்டி, இந்த புண்ணாக்கு கரைசல் இதை எல்லாத்தையுமே அவரே தயாரித்து இவர் பயிர் பண்ணக்கூடிய பயிர்களுக்கு தெளித்து அறுவடை பண்ணிட்டு வராரு. இப்போ இதில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இவர் தன்னோட வயலில் பயிருக்கு தேவையான எல்லா வகையான இடுபொருளையும் அவர் தயாரித்து வச்சுருக்காரு.
வாசம் அடிக்குது பஞ்சம்.
குறிப்பாக தேதி போட்டு அவர் எப்போ வந்து உற்பத்தி பண்ணுறாரு, எப்போ தயாராகும், அது எப்போ பயன்படுத்துறது அப்படிங்கிறதுக்கு ஒரு
சொல்லுங்கள், அது என்னது? ம்.
இது அது பேர் சொல்ல அப்புறம் நான் பள்ளிக்கூடம் வைக்கல, நான் ரெண்டாவோட சரி.
இயற்கை விவசாயி எப்படி வந்து இடுபொருளை தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு வடிவமைப்பை வந்து இவர் தன்னோட வயலில் வந்து வச்சுருக்காரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இவரோட மாடியில்,
என்ன இது தண்ணி வைக்கிறதுக்காக பண்ணுங்க.
சரி சரி
அதாவது வீட்டில் விழக்கூடிய மழை தண்ணியை கொண்டு வந்து
இது மூணு மீன் காசில் போட்டிருக்குங்க.
சரிங்க.
ஆழ்குழாய் கிணறு வந்து கிணறுக்கு பக்கத்தில் வச்சுருக்காரு.
போட்டு ஒரு 15 நாளைக்கு மேலே ஆகுது.
அதில் வந்து இந்த
ம் ம்.
என்ன பாருங்க, இது ரெண்டு,
ஆழ்குழாய் மூலமாக மழைநீர் சேகரிக்கிற அமைப்பையும் வந்து அவர் வடிவமைச்சு வச்சுருக்காரு.
அது வந்து ஒரு அது ஒன்று
இது வந்து பார்த்திங்கன்னா
பஞ்சகாவியா?
வந்து
முற்றிலும் இயற்கை முறையில்
இது பஞ்சகாவியா?
பஞ்சகாவியா அது அங்கே ஒன்று எடுத்துகிட்டு பார்ப்பேங்க.
விவசாயம் பண்ணக்கூடிய விவசாயிகளுக்கு
ம்.
இது ஒன்று மீன் கசல் ஒன்று இருக்கும்.
ஒரு முன்னுதாரணமான அமைப்பாக
அது வந்து
இல்லை, இது மீன் கரைசல் தான் திறந்து பார்த்தோம்.
இவர் வந்து செஞ்சுட்டு வராரு.
இது மீன் கரைசல்,
அவரோட வயலுக்கு வந்து நம்ம
இது வந்து அதுக்கு முன்ன போட்டது.
அது வந்து பஞ்ச. ஆனால் சரியான வாசமாக இருக்குது.
தகவல் கேள்விப்பட்டு அவரோட வயலை வந்து நம்ம போய் பார்வையிட்டோம்.
ஆமாம், எங்கேயுமே இருக்காது. நம்ம காட்டில் பாருங்க, தகரத்தில் ஒரு தண்ணி இப்படி நேராக இங்கே வரும் போருக்கு.
ம்
இதில் ஒரு 7 ரிங்கு இருக்குங்க மொத்தம்.
ம் ம் ம்.
1 இல்லை 2 இல்லை 7 ரிங்கு. இப்போ மொத்தம் 3 தெரியுது, கீழே 4 ரிங்கு இருக்குது. இதில் போர் பைப்பில் ஓட்டை போட்டு அதில் பிளாஸ்டிக் சுற்றி இந்த தண்ணிலாம் அதில் போய் இதில் 1.5 ஜல்லி கறி கொட்டை ஒரு மூட்டை எல்லாம் போட்டு சின்ன ஜல்லி இந்த மடத்துக்கு போட்டு இது பண்ணிட்டு இந்த தண்ணி இதுலேயும் போகும், கீழேயும் போகும், இங்கேயும் விட்ருக்குங்க. ஏன்னா அதிகபட்சமாக தாங்காததுக்காக மேலேயும் போய்க்கணும் கீழேயும் போய்க்கணும்.
சரிங்க.
அப்படி இது வந்து காட்டு தண்ணி வருது பாருங்கள்.
ம் ம். ஆமாம்.
இது வந்து இதில் ஏன் உயரத்துக்கு ஆள் பள்ளம் தோண்டி
ம்
இதுலேயும் பாருங்கள் ஒரே பைப்பு தான். இந்த மாதிரி 3 இன்ச்சு பைப்பு.
ம் ம் ம்
இந்த 3 இன்ச்சு பைப்பில் இதெல்லாம் ஜாயிண்ட்டு.
ம் ம். இது எதுக்கு?
இதாங்க இந்த இதுக்கு கீழே அந்த ஓட்டை இருக்குது.
ஆ ஆ ஆ
தண்ணி அதில் வருதுன்னு வச்சுங்க. இது வந்து தூசு உப்பு அடைக்காமல் அங்கே போருக்கு போகிறதுக்கு.
ஓ, இதுலேருந்து அந்த போர் தண்ணி இது.
போருக்கு இந்த இது கொண்டு அதில் ஜாயின் பண்ணிருக்கோம்.
ம் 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 ம்.
அந்த பெரிய பைப்பு இருக்குது, போர் பைப்பு, 7 இன்ச்சு பைப்பு, அதில் ஜாயின் பண்ணிருக்கோம்.
ஆமாங்க. ஆ.
இப்போ இந்த காட்டு தண்ணி மழை தண்ணிலாம் வருதுன்னு வச்சுங்க, நேராக விழுந்து நேராக போய் இதாகி அப்படின்னா இந்த உப்பு தண்ணி ஃபில்டர் ஆகி நான் இப்போ தண்ணி இது நல்லாயிருக்கு, கேணி தண்ணி விட இது நல்லாயிருக்கு.
முன்ன குடித்ததுக்கு இப்போ.
இது ஆமாம், இதுக்கு நாங்கள் ஃபில்ட்ரு போட்டிருக்கோம் என்ன வாட்ரு.
ஆ ஆ ஆ ஆ.
இருந்தாலும் எங்கள் சின்ன பையனாக வந்து பார்த்து தண்ணி நல்லாயிருக்கு அப்படின்ட்டாப்புல. இது இப்போ நான் இந்த இதெல்லாம் நான் இந்த வேலைலாம் நானே தான் செஞ்சேன்.
ம்
இந்த பைப்பு மட்டும் எங்கள் பையன் போட்டாப்புல.
ம்.
இந்த அளத்துக்கு நானே தூர்த்து எல்லாத்தையும் கொண்டாந்து பொறி கொண்டாந்து போட்டு சிமெண்ட் கொண்டாந்து வச்சு நானாவே அலை கிடச்சி எல்லாம் சிமெண்ட் போட்டு குழச்சி நானாவே இதெல்லாம் கட்டி தண்ணி இப்படி இப்படி வர தண்ணி இப்படி நுழையிற மாதிரி, இந்த பக்கம் வர தண்ணி இப்படி நுழையிற மாதிரி வச்சு எல்லாம் ரெடி பண்ணி இது பண்ணிருக்கிறோம்.
சரி சரி. ரொம்ப மகிழ்ச்சிங்க.
அதான் ஃபில்டர் ஆகிறதுக்கு பாருங்க, பேர் கொடு பாருங்க. ஏவ்லா நாயா இரு சரி பார்த்துக்கலாம்.